அனைவருக்கும் வணக்கம் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பாக்கலாம் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இதுல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் பதிவு முழுமையா பாத்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நல்லா சொல்லுங்க இப்போது பனிரெண்டாவது ராசியா வரக்கூடியது மீனம் மீனத்துக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு மீன ராசி மற்றும் மீன லக்னம் ரெண்டுக்கும் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறது முதலாவதான் உடைய சஞ்சாரம் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு சனியுடைய செகண்ட் பார்ட்ல இருக்கும் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு கரெக்டா இந்த மாதத்துல பனிரெண்டாம் தேதி சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு அது வந்து மீனத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் பனிரெண்டாம் தேதிக்கு மேல சனியுடைய தொந்தரவு இந்த காலகட்டங்கள்ல நமக்கு

இந்த மாதத்தோட எண்டிங்ல கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு ட்ரான்ஸ்லேட் ஆயிடுவார் குருவோட போய் இணைஞ்சிருவாரு தேவகுரு அசுரகுரு ரெண்டும் இணையது அவ்வளோவா சிறப்பு இல்லை இருப்பினும் அது மேஜராக நமக்கு பிரச்சனையை கொடுக்காது அதன் வகையில் இது சுபமாவே நம்ம எடுத்துக்கலாம் அடுத்து சூரியனை பொறுத்த பொறுத்தவரையும் கரெக்டா பதினாறாம் தேதி இந்த மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு ட்ரான்ஸ்லிட் ஆகி புதனோட ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே டிராவல் பண்ணுவார் அதனை தொடர்ந்து பார்த்தனா புதன் பதினெட்டாம் தேதி வக்ரம் ஆயிடுவார் சூரியன் ட்ரான்ஸ்லிட்ட தொடர்ந்து புதன் வந்து பக்ரநிலைக்கு போறது கரெக்டா பதினெட்டுல நடக்கும் அது அதே மாதிரி இந்த மாதத்தோட கடைசியில செவ்வாய் ஒரு பயிற்சி பண்ணுவாரு அதாவது இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் நம்மளுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு ஏழுல செவ்வாய் இருக்கிறது நமக்கு ஓரளவுக்கு சிறப்பு தான் ஏன்னா வந்து செவ்வாய் நமக்கு யோகாதிபதியா வந்துடும் ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகமாக செவ்வாய் வர்றதுனால அது கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறது நமக்கு யோகம் தான் ஆறாம் இடத்தை காட்டிலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அது மாதத்தோட எண்டிங்ல தான் ஏற்படுது இதோட கனெக்டிவிட்டி அடுத்த மாதத்துல உங்களுக்கு பெனிஃபிட்டான பலன்களை கொடுக்கும் இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் த்துக்கான பிளானடரி போர்ஷன் இப்போ இந்த ஜூலை மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா நம்ம பார்க்கலாம் முதலாவதா ஜென்மஸ்தானத்துல இருக்கிற சனி நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு ஒரு கண்ட்ரோல்டாவே இருக்காது ஜென்ம சனில ஒரு விஷயத்த யோசிச்சு ஒரு மாதிரி உங்களை போட்டு படுத்து எடுக்கும் அதுதான் ஜென்ம சனி சொல்றது ஹெல்த்தும் ஒரு ஸ்டேபிளா இருக்காது அது இந்த பனிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அன்பேவரா இருக்காரு சனி பகவான் பனிரெண்டாம் தேதிக்கு மேல மைண்ட்ல இருக்கிற அந்த பிரஷர் எல்லாம் டோட்டலா குறைஞ்சிடும் ஏன்னா சனி வக்ரம் ஆகுறாரு ஜென்மஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் ஆகுறது நமக்கு சிறப்பு தான் பதினொன்னு பன்னெண்டுக்குரிய ஒரு கிரகம் அது போயிட்டு நம்முடைய ராசிக்கு ஜென்ம கிராமத்துல வக்ரம் ஆகுறதுனால அதிகமான யோசனை எல்லாம் குறையும் இப்ப தெளிவு கிடைக்கும் மனசுல இருந்த பயம் நீங்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும் இப்ப தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப பேவரான ஒரு காலகட்டமாக இருக்கும் இவ்வளவு நாள் வந்து பாத்தோம்னா ஒரு விஷயத்த செய்வோமா வேணாமாங்கிற மாதிரியான குழப்பத்தன்மையிலேயே வச்சிருந்திருக்கும் ஆனா அந்த பனிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்தோம்னா திடமா ஒரு முடிவு எடுத்து அந்த விஷயத்துல இறங்கி வெற்றி அடைய முடியும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே மாதிரி நமக்கு மேஜரா இருந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறையும் நீ எந்த விஷயத்த ரொம்ப பெரிய பிரச்சனையா பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனை அப்படியே புஷ்னு ஒண்ணுமே இல்லாம ஆயிடும் அது நமக்கு இருக்கிற இந்த மாதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அடுத்த சுக்ரன் வந்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது தைரியத்தை கூடுதலா கொடுத்துரும் நமக்கு மூணுல சுக்ரன் இருக்கலாம் அதுலயும் ஆட்சியா இருக்கிற சுக்கரன் தைரியத்தை நல்லபடியா கொடுத்துரும் தைரியம் விரிய பராக்கிரம ஸ்தானத்துல சுக்ரன் இருக்கிறதுனால ஒரு விஷயத்துல திடமா இறங்க முடியும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி ஒரு தெளிவான ஒரு பாதையில பயணிக்க முடியும் அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும் ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுக்கிறதுல ரொம்ப ஒரு சிரமத்தை நீங்க எதிர்கொள்றீங்கன்னா அதை இந்த மாதத்துல அந்த முடிவை நீங்க தெளிவா எடுக்கலாம் அந்த தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அடுத்தது இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில் இருந்த கவலை வருத்தம் அதெல்லாம் இப்ப டோட்டலா நீங்கிடும் இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப டோட்டலா விலகிடும் இளைய சகோதரத்தோட ஒன்று இணைகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்துல கிடைக்கும் அதே மாதிரி இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில் அவர்களுக்கு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகும் அது சார்ந்த விஷயத்திலயும் இந்த மாதம் நமக்கு பேவரபுல்லா தான் இருக்கு அதே மாதிரி சுக்கரன் மூன்றாம் இடத்துல இருக்கும் புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும் நல்ல பெரிய பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும் பெரிய பெரிய மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும் ஸோ அது இந்த மாதத்தில் இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் நல்லா பேசி உங்களுக்கு தேவையானதை உங்க பக்கம் ஈர்ப்பீங்க ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும் அடுத்து பார்த்தோன்னா சூரியன் குரு இணைவு குரு சொல்லியிருந்தேன் சொல்லி இருந்தேன் அதிகாரத்தை கொடுத்துரும் அதிகாரம் பெயர் புகழ் அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப இப்ப வந்து ஒரு இடத்துல நல்லா ஸ்டாண்டர்ட் ஆவீங்க தொழில் உத்தியோகம் பெயர் புகழ் அதிகரிக்கும் நீங்க இழந்த அந்த அதிகாரமான அந்த சூழ்நிலை இப்ப திரும்ப உங்க கைக்கு கிடைச்சிடும் சோ அதுக்கு வந்து இந்த குரு சிவராஜயம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் அடுத்தது நம்ம பார்க்கும்போது அரசியல்வாதிகளுடைய ஒத்துழைப்பு அரசியல்வாதிகளால ஆதாயம் அடுத்தது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாகிறது அரசாங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கிடைக்கிறது மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது அப்படி இல்ல நீங்க ஒரு ஹையர் போஷன்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து பொறுப்பு அதிகரிக்கும் இந்த நேரத்துல என்ன ஒண்ணு அதுவும் நான்காம் இடத்துல சூரியன் குரு இணைகிற இந்த அமைப்பு வந்து பாத்தோம்னா பொறுப்பு அதிகப்படுத்தும் உங்களுடைய அக்கௌண்டபிலிட்டியை அதிகப்படுத்தும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய பெயர் நிறைய புகழ் உங்களுக்கு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும் ஆனா வந்து மன ரீதியா ஒரு தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அதான் போர்த் ஹவுஸ்ல சூரியன் குரு இணைகிறதுக்கான பலன் பொறுப்பு அதிகப்படுத்தி உங்களை அதிகமாக உழைக்க வச்சிருவாங்க உங்க கையில நிறைய நிறையா சுமைகளை கொடுத்து இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் இது உங்கள்கிட்ட கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை அதிகப்படுத்திடுவாங்க அது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது ஒரு மாதிரி கொஞ்சம் அன்ஸ்டேபிளான சூழ்நிலையை கொடுக்கலாம் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு கொஞ்சம் அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சுமைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் அது உங்களுக்கு கௌரவத்தை கொண்டு வந்து சேர்க்கும் நீங்கள் அதை சரிவர செய்யும் பொழுது உங்களுக்கு சுபமான பலன்களையும் நல்ல பயிர்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அதான் குரு சிவராஜ் யோகம் அதே மாதிரி நீங்க சொல்றத ஒரு நாலு பேர் கேட்டு கேட்டு அதை செயல்படுத்துவாங்க இவ்வளவு நாள் வந்து பாத்தோம் உங்களுடைய பேச்சுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு ரெகக்னேஷன் இருந்திருக்காது உங்களுடைய பேச்சுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்காது இதோ நீங்க சொல்றீங்க மத்தவங்க சும்மா பேருக்கு கேட்கறோன்னு கேட்டு இருந்திருப்பாங்க இப்போ நீங்க சொல்றத செய்யறதுக்கு ஒரு நாலு பேரும் உங்களை சுத்தி இருப்பாங்க சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த குருசிவராஜ் யோகத்தால ஏற்படும் அடுத்து பாத்தோம்னா ஐந்தாம் மடத்துல புதனுடைய சஞ்சாரம் அதுலயும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் புதன் வந்து நமக்கு ரொம்ப பேவரா தான் இருக்காரு இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஹெல்த் ரீதியா இந்த பிரச்சனையும் இருக்காது பதினெட்டாம் தேதிக்கு மேல ஒரு மாதிரி ஒரு சில ட்ரபிள் கொடுக்கலாம் அலியும் செவ்வாய் கேது நம்முடைய ராசி ராசிக்கு ஆறாம் இடத்துல இணைவில் இருக்காங்க ஸோ அது கொஞ்சம் மைனஸ் தான் ஹெல்த்துக்கு மற்றபடி ஐந்தாம் இடத்துல இருக்கிற புதன் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணும் புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும் உங்களுடைய புத்தி தெளிவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அதுலேயும் இந்த மாதத்தில் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டு இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தோன்னா மைண்ட் நல்லா ஷார்ப்பாக இருக்கும் நீங்க ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னா பன்னெண்டு டு பதினெட்டு இதுக்குள்ளே எடுத்துக்கோங்க முக்கியமான மாற்றங்கள் பண்ணணும்னா அந்த பன்னெண்டு டு பதினெட்டு இதில் பண்ணிக்கோங்க ஏன்னா புத்தி ஸ்தானத்தில் புதன் இருக்கிறது புத்தி தெளிவை ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துரும் அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் இப்போ சரியாகும் மேலும் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிற பிரச்சனைகள் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் நிவர்த்தி அதே மாதிரி தாயாரோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பதினெட்டாம் தேதி வரைக்கும் குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப பேவரா இருக்கு குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு சுப செய்தி பதினெட்டாம் தேதிக்குள்ள குடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனைகள் பிள்ளைகள் சார்ந்தவர்கள் ஏதாச்சும் கவலைகள் இருக்குன்னா அது இந்த பதினெட்டாம் தேதிக்குள்ள சரியாயிடும் அதுக்குள்ள ரொம்ப சிறப்பா இருக்கு அட் சேம் டைம் பார்த்தோம்னா பிள்ளைகளால சுப விரய செலவுகள் ஏற்படும் பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையிலையோ அல்லது அவருடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்களுக்காகவோ சுப விரய செலவுகள் பண்றதுக்கான முயற்சிகளை செய்வீங்க ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாத்தில ஏற்படும் அடுத்த செவ்வாய் கேது இணைவு ஆறாம் இடத்துல சிக்ஸ் செவ்வாய் கேது இருக்கலாம் ஆனா கன்ஜெக்ஷன்ல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்ல அலின் செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம் அவர் ஆறாம் இடத்துக்கு போகும்போது ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய பிரஷரை கொடுத்துரும் குடும்பத்துக்காக கடன் வாங்குற சூழ்நிலை குடும்பத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்காக ஏதாச்சும் செலவு செஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகாத ஒரு சில மனநிலை அளவுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க ஒரு மாதிரி மென்டலி கொஞ்சம் பிரஷரா போற மாதிரி இருக்கும் குடும்பம் சார்ந்த வகையில அடுத்தது பாத்தீங்கன்னா தந்தையாரோட அவ்வளவா ஒத்து போகாது இந்த மாதிரியில இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா வந்து ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல அதுவும் கேதுவோட இணைந்த அமைப்புல அதாவது தந்தையாரோட ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அல்லது தந்தையாரால ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிற ரொம்ப நல்லது இப்போ வந்து மைண்ட் ஃபுல்லா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் கடன் வாங்கி ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமா கடன் வாங்கி ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அல்லது ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற மைண்ட் செட் இப்ப பீக்ல இருக்கும் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது ஒண்ணு கடன் வாங்குறதுக்கான எண்ணம் வரும் அல்லது வாங்கின கடனை நம்ம திரும்பி எப்படியாச்சும் ஃபுல்லா கட்டிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இது இந்த கிரக மைப்பு கொடுக்கும் அலியம் செவ்வாய் கேது இணைவு இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது குறிப்பா ரத்த அணுக்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் ரத்த

இருக்கு ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க எதையும் ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் இப்போ வந்து நேரம் கடந்த தூக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி நேரம் கடந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்கும் அடுத்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு தொடர் விரைய செலவுல கொடுத்துட்டே இருக்கும் மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும் குரூப் பார்வையில் இருக்கிறதுனால செய்கிற செலவு ஓரளவுக்கு அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும் பணம் பத்தல எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் பத்தல அப்படிங்கிற ஒரு மாதிரியான கம்ப்ளைண்ட் தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கு பொருளாதாரம் சார்ந்த வகையில போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் நமக்கு பெனிபிஷியலா தான் இருக்கு இந்த ஜூலை மாதத்துல பொருளாதார ரீதியா மேஜர் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுடைய தேவைகள் உங்களுடைய தேவையான நேரங்கள்ல சரியான வகையில பூர்த்தி ஆகும் அதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் பொருளாதாரம் செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கு நீங்க செய்யற செலவு உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய செலவா தான் இருக்கும் தண்டவிரை செலவுகளா மேக்சிமம் இருக்காது அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதன் குரு அதே மாதிரி சூரியன் இதெல்லாம் நல்ல ஒரு இடத்துல தான் போஷன் ஆயிருக்கு அதனால மாணவ மாணவிகளுக்கு புத்தி தெளிவு ஏற்படும் தெளிவாக வந்து படிப்புல கவனம் செலுத்த முடியும் கவனச்சுதறவர்கள்லாம் இப்போ குறையும் படிப்பை விட்டபடியே நழுவி தள்ளி போனவர்கள்லாம் இப்போ மீண்டும் படிப்பை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பாங்க படிப்புல எல்லாம் இப்போ அந்த கான்சென்ட்ரேஷன் எல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஃபேவரபுளா தான் இருக்கு ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க வெளியிடங்களுக்கு போகும் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது ஏன்னா செவன்த் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு அதனால நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்தது நம்ம பார்க்கும் போது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இது ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த நேரத்துல திருமண முயற்சிகளை பண்ணலாம் பன்னெண்டாம் தேதிக்கு மேல திருமண முயற்சிகளை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனை குழப்பம் வாழ்க்கை துணியால ஏற்பட்ட மன இதெல்லாம் பன்னெண்டாம் தேதிக்கு மேல நியூட்ரல் ஆயிடும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே நமக்கு சரியாயிடும் அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா பிரச்சனை நிகழ்ச்சிகள் இருக்காது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் சுப செய்திகள் சுப மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும் நிறைய சுமைகள் உங்க மேல ஒன்று மாத்தி ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பாங்க அதை கொஞ்சம் மேனேஜ் பண்றதுக்கு கொஞ்சம் திணறுவீங்க அவ்வளவுதான் மற்றபடி வந்து தொழில் உத்தியோகம் இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெயர் ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான முறையில் அதிகரிக்கும் ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு ஓவரால் அந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளானடரி போர்ஷன்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்லை ஜென்ம சனியுடைய பாதிப்பு இப்போ விலகுது அதுவே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதில் இந்த மந்த்த கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க நிறைய விஷயங்களை உங்களுக்கு சுபத்துவமான மாற்றங்கள் நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு முயற்சிகளை நம்பிக்கையோட தொடரலாம் அந்த நம்பிக்கை இப்ப பீக்ல இருக்கும் அந்த நம்பிக்கை அதிகரிக்கிறத நீங்க அப்படியே டிஃபால்ட்டா உணரலாம் நிறைய புதிய முயற்சிகள் அற்புதமான வெற்றியும் அற்புதமான மாற்றத்தையும் கொடுக்கும் தைரியமா உங்களுக்கு உங்க மனசுல படுறதை நீங்க இந்த மாதத்துல நீங்க செயல்படுத்தலாம் வாழ்த்துக்கள் இப்போதே பனிரெண்டாவது ராசியா வரக்கூடியது மீனம் மீன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தரப் போகுது அப்படிங்கிறதே இப்போ டீடெயிலா கிளீராக நம்ம பார்க்கலாம் முதலாவதா பிளானட்டரி போர்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசியில சனி வக்ரம் ஆயிடுறாரு நமக்கு கண்டினியூ ஆகுது ஜூலை சனி வக்ரம் இப்போ ஆகஸ்ட்ல வக்ரத்துல இருப்பாரு நெகட்டிவ் இல்ல அடுத்து குரு சுக்கரன் இருக்கும் இது அவ்வளவா சிறப்பு இல்ல பொதுவா நம்முடைய ராசிநாதன் குரு வந்து போர்த் ஹவுஸ்ல போய் இருக்கிறது கேந்திரம் ஏறி இருக்கிறது சிறப்பு தான் ஆனா சுக்கரனோட இணைகிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது ஏன்னா சுக்ரன் வந்து பாத்தோம்னா நமக்கு வந்து மூணு எட்டுக்குரிய ஒரு கிரகமா வந்துடும் எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி

ஆதித்ய சொல்லுவோம் அது நல்ல அமைப்பு தான் ஆறாம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு ட்ரபிளான சுச்சுவேஷனை கொடுத்தாலும் கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறதுனால புதனோடு இணைந்து இருக்கிறதுனால இந்த புதனாதித்ய யோகம் நமக்கு சிறப்பான முறையில் வேலை செய்யும் அது ஐந்தாம் இடத்துல புதனாதித்ய கல்விக்கு ரொம்ப சிறப்பு அதை நான் அடுத்து டிடியில் எக்ஸ்பிளைன் பண்றேன் அடுத்தது சிக்ஸ் ஹவுஸ் ஆறாம் இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா கேது ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிகப்பெரிய வலிமை இந்த மாதத்தில் கேது பகவான் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் தனித்த கேதுவாக இருக்காரு அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்

சுக்ரன் வந்து பார்த்தோன்னா இருபதாம் தேதி குருவை விட்டு விலகி கடகத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு அதாவது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறார் இதுவும் ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் ஏன்னால் அஷ்டமாதிபதி ஐந்துக்கு வருதலாம் சிறப்பு கிடையாது சுக்ரன் பொதுவா ஐந்தாம் மாதத்தில் இருக்கிறது யோகமாக இருந்தாலும் நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால அது நமக்கு அவ்வளோவா சிறப்பு பலன்களை தராது எனவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் ப்ளானட் ரிப்போஷன் இந்த பிளானட் ரிப்போஷனை வச்சு தான் அந்த இந்த மாதத்துக்கான பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை டீடெயிலாக நம்ம பார்க்கலாம் போன மாதத்துல பார்த்த மாதிரி இந்த மாதத்துல சனி வக்ரமா இருக்கிறது ஒரு யோகம் தான் ஜென்மஸ்தானத்துல சனி வக்ரமாக நல்ல அமைப்பு தான் மைண்ட்ல இருக்கிற ப்ரஷர்லாம் குறைஞ்சிரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும் தேவையில்லாத யோசனைகள் இல்லாமல் கொஞ்சம் இருக்க முடியும் டைத்துக்கு சாப்பிட முடியும் டைத்துக்கு தூங்க முடியும் அந்த எல்லாம் நமக்கு சிறப்பா இருக்கும் அதே மாதிரி இந்த தலைவலி ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும் தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும் அடுத்து நம்ம முடி உதிர்வு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் முடி உதிர்வு அப்படிங்கிற பிரச்சனை இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் நம்மளை சுத்தி இதெல்லாம் பெரிய குழப்பமா இருந்துச்சோ அந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி ஒரு தெளிவு கிடைச்சிடும் தைரியம் அதிகரிச்சிடும் தெளிவாக ஒரு விஷயத்தை பிளான் பண்ண முடியும் தெளிவான ஒரு பாதையில பயணிக்க முடியும் தைரியமா ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு மனம் ஒத்துழைப்பு கொடுக்கும் சோ அதுக்கெல்லாம் அந்த சனி வக்ரம் ஆகிறது நமக்கு சிறப்பு அடுத்தது குரு சுக்கரன் நினைவு அதுவும் போர்த் ஹவுஸ்ல பொதுவா வந்து ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது யோகமாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியோட இணைகிற குருவுக்கு அவ்வளவா சிறப்பு கிடையாது அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது தேதி வரைக்கும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இந்த வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பமா ஒரு சில செலவு அதிகமாகிற மாதிரி ஃபீல் ஆகும் முக்கியமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல டெபினட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி நான்காம் இடத்துல இது உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஏற்ற தாழ்வுகளை கொடுக்கும் அசதியான ஒரு மனநிலை கொடுக்கும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலை கொடுக்கும் அதையும் ஒரு ராசிநாதனோட இணைஞ்சிட்டாரு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ்லாம் ஒரு மாதிரி உங்களை அப்படியே தொகண்டு தொகண்டு அப்படியே கொண்டு வரும் ஜென்ம சனி உங்களுக்கு வக்ரமா இருந்தாலும் இந்த மாதத்துல ஒரு முடிவு எடுக்குறீங்க ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் பண்ணுறீங்கன்னா உங்கள சுற்றி இருக்கிறவங்க உங்களை டிமோட்டிவேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால் ஒரு விஷயம் முடியறதுக்கு முன்னாடி உங்கள சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி ஹெல்த் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும் இப்போ வந்து உங்க மனசு உங்களுக்கு ரொம்ப சப்போர்டிவ்வாக இருக்கும் மைண்ட் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் ஒரு விஷயத்தை பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணணும் ஏதாச்சும் புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இப்போ வந்து பீக்கில் இருக்கும் ஆனால் ஹெல்த் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட் அதே ராசிநாதனோடு நாதனோட இணையும் போது அது ஒரு மாதிரி கலவையான பலன்களை ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட் இருக்கும் ஒரு பக்கம் ஒரு மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் இருக்கும் அது ரெண்டும் கலந்து ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும் அந்த ரெண்டு மனநிலையுமே நீங்க இந்த மாதத்துல நீங்க ஃபீல் பண்ணலாம் திடீர்னு நல்லா மோட்டிவா இருப்பீங்க திடீர்னு பார்த்தா ரொம்ப லோவா ஃபீல் பண்ணுவீங்க அந்த மாதிரியான ரெண்டு அமைப்புமே இருக்கும் அதுலயே இந்த குரு சுக்கரன் இணைவு இருக்கிற வரைக்கும் அது அவ்வளவா சிறப்பான பலன்களை கொடுக்காது ஒரு மாதிரி கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமுமான பலன்களை தான் கொடுக்கும் கரெக்டா இருபதாம் தேதி சுக்ரன் வந்து குருவை விட்டு விலகி வந்துருவாரு இருபதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களை நீ எதிர்பார்க்கலாம் இது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் தாயார் வண்டி வாகனம் வீடு இது சம்பந்தமான விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் இருபதாம் தேதிக்கு மேல ஒரு சுபத்துவமான செய்திகளையும் சுபத்துவமான எதிர்பார்க்கலாம் அது கொஞ்சம் மாதிரி இருக்கும் ஐந்தாம் இடத்துல கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சுபத்துவமான பலன்களை கொடுத்துரும் படிப்பு சார்ந்த வகையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும் படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும் அதிகமான ஆர்வத்தை கொடுத்துரும் ஏதோ ஒரு விதத்துல பய உணர்வு ஏற்பட்டு மாணவ மாணவிகள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க எனவே மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த வகையில சுபமாற்றங்கள் உண்டு அட் சேம் டைம் கல்வி சார்ந்த வகையில் விரைய செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏதோ ஒரு விதத்துல கல்விக்காக அதிகமாக செலவு செய்கிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம் அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட சுப செய்திகள் கிடைக்கும் அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் பிள்ளைகளோட அதிகமான ஆர்கியுமெண்ட் ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு அடுத்து பார்த்துனாக்கா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குறிப்பா பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது பதினாறாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே மாதிரி இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்கலாம் பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது அடுத்தது ஆறாம் இடத்துல கேது இது வந்து ஒரு பெரிய பலம் தான் பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா கேதுவால ஒரு முழுமையான சப்போர்ட் நீ எதிர்பார்க்கலாம் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு குழப்பம் வந்தாலும் கேது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காமிச்சு கொடுத்துரும் உங்களை ஏதாச்சும் எதிர்ப்பு வர மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க தானாவே விலகிடுவாங்க சோ அது வந்து கேது ஆறல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு சுப பலன்கள் போட்டி பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் நீ மாட்டோம் உங்களுடைய பாதையில பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் ஹெல்த் ரீதியா ட்ரபிள் வந்தாலும் அதை சரிபடுத்துறதுக்கு கேது இருக்காரு உடனே உடனே அதுக்கான அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிடும் உடல் ஆரோக்கியம் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு உடனே கிடைச்சிடும் அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இதுல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு ஏற்படும் அதே மாதிரி வந்து பாத்தோம்னா கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனையும் இந்த கிரக அமைப்பு கொடுக்கும் இருப்பினும் எதுவும் மைனஸா போல கடன் வாங்கி சுப மாற்றம் பண்றதுக்குலாம் ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம் தான் கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமாக்கா தாராளமா பண்ணலாம் அதுக்கான ஒரு ஏதுவான காலகட்டம் இதுல இருக்கு இதுலயும் வந்து அகலக்கால் வச்சிடாம ஓரளவுக்கு நியூட்ரலா நீங்க டிராவல் பண்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்த செவ்வாய் செவ்வாய் தான் இந்த மாதத்துல நமக்கு வந்து பாத்தோம் ஒரு பெரிய பலத்தோட இருக்காரு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில குற்றமாக இருந்தாலும் ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு யோக கிரகம் ஏழாம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான் குடும்ப சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலைகள்லாம் குறையும் குடும்பத்துல ஒரு அற்புதமான வளர்ச்சி அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும் அதே மாதிரி பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்றதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் பொருளாதார ரீதியா ஒரு திடீர் வளர்ச்சி திடீர் மாற்றம் எல்லாம் ஏற்படும் அதே மாதிரி உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு அதே ஒன்பதாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாயிடும் தந்தையாருடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும் தந்தையாருக்கு ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாயிடும் அதுக்கும் இந்த மாதம் ரொம்ப பேவரா இருக்கு அதே மாதிரி இந்த தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பாகியாதிபதி ஏழுல இருக்கிறதுனால அதுக்கும் இது பேவரா இருக்கும் அதே மாதிரி தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தங்க அணிகலன்கள் வாங்கி மகிழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஸோ அதுக்கெல்லாம் இந்த கிரக அமைப்பு ரொம்ப சிறப்பு அதே சமயத்தில் வாழ்க்கைத்தினுடைய உடல் ஆரோக்கியம் வாழ்க்கைத்தினுடைய மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும் வாக்குஸ்தானதிபதி ஏழாமட்டத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட அடிக்கடி ஏதாச்சும் வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றது வாய்ப்பு இருக்கு ஸோ அதில் நம்ம கொஞ்சம் நிதானமாக கவனமா கோபம் இல்லாம மனசு அப்படியே அழகா எடுத்துட்டு போறது நல்லது அடுத்து பனிரெண்டுல இருக்கிற ராகு இது தொடர் ஒரே செலவுன்னு அர்த்தம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில அப்படியே செலவாயிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் இருக்கும் ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த வகையில கமிட்மெண்ட் இருக்கும் ஒரு சிலருக்கு மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு விதத்துல கமிட்மெண்ட் அதிகரிக்கும் ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால செய்யக்கூடிய செலவு ஓரளவுக்கு சுபத்துவமான செலவா இருக்கும் அர்த்தமுள்ள செலவா இருக்கும் அதன் வகையில பனிரெண்டுல ராகு இருக்கிறதுனால செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவா நம்ம எடுத்துக்கலாம் அதே மாதிரி வந்து பாத்தோம்னா இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா பண்ணலாம் திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு அதிகம் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு ஏழாம் இடத்துல யோகாதிபதி இருக்காரு அதுவே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான சைன் தான் அதனால இந்த மாதத்துல சுப செய்தி ஒரு எண்பது சதவீத பேருக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகம் அல்லது தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை சுக்கரனுடைய பார்வை இதெல்லாம் பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகத்துல கொஞ்சம் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் குறிப்பா இருபதாம் தேதி வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு மாதிரியான சுமையான அமைப்பு இருக்கும் இது ரொம்ப பிரஷரா போற மாதிரி இருக்கும் ஆனா இருபதாம் தேதிக்கு மேல இது அப்படியே டோட்டலா இன்டர்ச்சேஞ்ச் ஆயிடும் இருபதாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தினா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் பிரஷரான தன்மை இதெல்லாம் டோட்டலா நியூட்ரல் ஆயிடும் அதே மாதிரி இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க பணி புரியக்கூடிய இடத்துல யாரு கூட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு எடுத்துட்டு போறது முயற்சி பண்ணுங்க ஏன்னா சக ஊழியர்களோட தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி போர்த் ஹவுஸ்ல அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால கோப உணர்வு அதிகமாக வரும் அலி ராசிநாதனோட இணைந்து இருக்கிறதுனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல அதிகமாக கோபப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஸ்கோர்ல இருக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு செவ்வாய் பலம் மட்டும் ரொம்ப சிறப்பா இருக்கு இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் கிடைக்கும் அப்படியே கொஞ்சம் ஒரு டைம் வந்து நல்லா பாசிட்டிவா திங்க் பண்ணீங்க ஒரு டைம் வந்து பாத்தோம்னா அப்படியே டவுனா இருக்கும் அப்படி அப் அண்ட் டவுன்ஸ்ல போயிட்டு இருக்கும் ஆனா இருபதாம் தேதிக்கு மேல எல்லாமே நமக்கு ஃபேவரா மாறும் எல்லா விஷயத்திலயும் ஒரு திடமான முடிவு எடுத்து திடமான பாதையில பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் பொறுமை நிதானம் தேவை உணர்ச்சப்பட்ட இதுலயும் முடிவுகளோ மாற்றங்களோ பண்ணக்கூடாது இருபதாம் தேதிக்கு மேல நீ எடுக்கிற பிளான் நீ எடுக்கிற அந்த ஒரு முடிவு அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரையும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இந்த பலன்கள் உங்களுடைய ஜனநகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பு மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா பொறுத்து டெபினா மாறுபடும் உங்களுக்கு ஒரு யோகமான தசை நடக்குது யோகமான ஒரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இந்த கோச்சாரதால பெரிய அளவுல ட்ரபிள் எதுவும் இருக்காது அதே மாதிரி உங்களுக்கு அவயோக தசை நடக்குது அவயோக புத்தி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷன்ஸ் கனெக்ட் ஆகும்போது இந்த கோச்சாரம் சார்ந்த நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு எனவே உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை நீங்க கனெக்ட் பண்ணி கம்போஸ் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய புரிதல் இன்னும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும் உடைய ஜனநாயக ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்குது யோக திசையா இல்லை அவயோக திசையா அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை எடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அது உங்களுக்கு புரிஞ்சு யோக தசை நடக்கிறவங்க கோச்சாரம் சார்ந்த விஷயங்களை நினச்சி பயப்பட வேண்டாம் கோச்சாரம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவான சைனாக இருக்கும் அதனால வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப யாரும் பயம் பதட்டம் இந்த மாதிரியான சூழ்நிலைக்குள்ளே போக வேண்டாம் உடைய ஜென்ரல் ஜாதகத்தை நீங்கள் சப்ஜெக்ட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கணும் ஆகும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான பிரிக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி ராசி லக்னம் நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஒரு பொது பலன் ஜென்ரல் பிரிக்ஷன் உங்க லைஃபை பத்தி போட்டிருக்கும் ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு உங்க டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பற்றியே உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் ஒரு தெளிவான கண்ணோட்டம் கிடைக்கும் ஸோ அது உங்களுக்கு நிச்சயமா ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி அதெல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் அப்படி இல்லைன்னா நம்ம சேனல் சேனல் இருக்கு சோ நீங்க அந்த பிளேலிஸ்ட்ட நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னம் உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க பாத்துக்கலாம் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் சோ பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி